கோரிக்கை நிறைவேறும் வரை போராடுவோம், தமிழக அரசுக்கு எச்சரிக்கை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கம் சார்பாக இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒன்றிய தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு செயலாளர் சீனிவாசன், பொருளாளர் செல்வம், துணைத் தலைவர் மகேஸ்வரன், துணைச் செயலாளர்கள் தெய்வம், பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் இருபது சதவீத ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பின்னர் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் அனைவருக்கும் உடனடியாக ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், தேவையற்ற இடங்களில் முதல்வர் மருந்தகம் ஏற்படுத்தி தினசரி ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்தே ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிட வேண்டும், மாவட்ட பணி மூப்பு அடிப்படையில் மட்டுமே பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், நகை மதிப்பீட்டாளர்கள், கணினி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தாய்மானவர் திட்டத்தில் வீடு தேடி சென்ற பொருட்கள் விநியோகிப்பதில் உள்ள நடைமுறை சிரமங்களை நிவர்த்தி செய்ய வேண்டும், அங்காடிகளுக்கு தனித்தனியாக பி ஓ எஸ் இயந்திரங்கள், செல்போன் மற்றும் இணைய வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், மகளிர் பணிபுரியும் இடங்களில் கழிவறை வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக போராடும் இவர்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராடுவோம் என தெரிவித்தனர்.